உழைச்சார், அவ்வளவுதான். கற்பகவிருட்சம் இல்லையா அவர் வீட்டில்? ஆ அந்த அஷ்டலட்சுமி முறம், அஷ்டலட்சுமி முறம்னா நிறைய பேர்த்துக்கு என்னன்னே தெரியாது, அப்படி ஒன்று இருக்குன்னு கூட யாருக்கும் தெரியாது. வலம்புரி சங்கு வேணால் நிறைய பேர்த்துக்கு தெரியும் சாமி, அது வேற நிறைய சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க, அதனால தெரியும். ஆனால் அந்த மூணுமே அவர்கிட்ட இல்லையே. ம் அவர் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து வருஷத்தில் ஒரு மளிகை கடை நல்லபடியாக நடத்தி இன்னைக்கு பக்கத்தில் இடம் வாங்கி வீடு ஜம்முன்னு கட்டியிருக்கார். அந்த எதுவுமே இல்லாமையே அவர் இப்படி இருக்காரு. ஒருவேளை அவர் கற்பகவிருட்சம், அஷ்டலட்சுமி முறம், இந்த வலம்புரி சங்கெல்லாம் வாங்கி வச்சிருந்தாருன்னா இன்னும் அதுக்கடுத்த இன்னொரு இடமும் வாங்கி கட்டியிருப்பாரோ என்னமோ. அவருக்கு தெரியாமல் போச்சுங்க. தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக அவர் செஞ்சிருப்பார்ல. ம் அதே மாதிரி தான் நம்மளும் இல்லையா, ஏதோ பாவம் அப்படி இருக்கும். நம்மளும் அந்த கற்பகவிருட்சம், முறம், அந்த வலம்புரி சங்கு எல்லாம் வாங்கி வச்சிருந்தா அது கட்டாயம் இருக்கணுமா? ம் கட்டாயம் இருக்கணுமா? நல்லா யோசிச்சு பாருங்க.